வணக்கம், welcome to Thanjavur Samayal. Thinai payasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதை செய்கிறதுக்கு தினையும் பாசிப்பருப்பும் வறுத்து எடுத்துக்கலாம். அரை கப் தினை, அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து இதை நல்லா வறுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக செய்கிறதுனால ரெண்டையும் சேர்த்து ஒன்றா வறுத்து எடுத்துக்கிறேன். நிறைய செய்கிறவங்க ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். மிதமான சூட்டில் இதை கருகாமல் நல்லா வறுத்து எடுத்து இதை தண்ணி ஊற்றி ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு பங்கு திணைக்கு மூணு பங்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப்பு எடுத்தேன், ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து இதை வேக வச்சுக்கலாம். நாலு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். ஒரு கப் பால் சேர்த்து பால் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். ரெண்டு பங்கு வெல்லம் சேர்த்து அதே அளவு தண்ணியும் சேர்த்துக்கணும். எந்த அளவுக்கு வெல்லம் எடுக்கிறோமோ அதே அளவு தண்ணி ஊற்றி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் பாகுபதம் எதுவும் தேவையில்லை. வெல்லம் கரைஞ்ச உடனே வடிகட்டி அதையும் எடுத்துக்கலாம். இப்போது திணை நல்லா வெந்துருச்சு. இதை கரண்டியால் மசிச்சு விட்டு அதுக்கப்புறம் இது கூட காய்ச்சின பால், கரைச்ச வெல்லம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இது நல்லா கொதிக்கணும். பால் வெல்லம் எல்லாம் சேர்ந்து கொதிக்கும்போது தான் அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது நல்லா கொதித்த பிறகு இது கூட கொஞ்சமாக உப்பு, கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்துக்கலாம். இது ஏலக்காயை அரைச்சி நான் சலிச்சு வச்சுருக்கேன். ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். முழு ஏலக்காய்னா ரெண்டு அல்லது மூணு தட்டிட்டு போடலாம். இப்போ நம்ம செய்கிற இந்த அளவுக்கு. அரை கப் தேங்காய் துருவல் வதக்காமல் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வதக்கிட்டு சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டு இது கூட முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். வறுக்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி, கொஞ்சம் திராட்சை சேர்த்து இதை நல்லா எண்ணெயில் வறுத்துட்டு பாயாசத்தில் சேர்த்து நல்லா கலந்துடலாம். அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியாக செய்யலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தஞ்சாவூர் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.